Karur நெரிசலில் உயிரிழந்தோரின் குடும்பத்தினரை Vijay சந்திக்கும் நிகழ்ச்சிக்கு ஏற்பாடு செய்யப்பட்டுள்ள மாமல்லபுரம் நட்சத்திர ஹோட்டலில் தனியார் பாதுகாவலர்கள் குவிக்கப்பட்டுள்ளனர். கூடுதல் தகவல்களை வழங்குகிறார் செய்தியாளர் மகேந்திரன். மகேந்திரன், வணக்கம். கூடுதல் விவரம் என்ன சொல்லுங்க.
கரூரில் நடைபெற்ற தமிழக வெற்றி கழகத்தின் பிரச்சார கூட்ட நெரிசலில் சிக்கி நாற்பத்தி ஒரு பேர் உயிரிழந்தனர். இந்த கூட்ட நெரிசலில் சிக்கி உயிரிழந்த நாற்பத்தி ஒரு நபர்களின் குடும்பத்தினரை Vijay இன்று சந்தித்து ஆறுதல் தெரிவிக்க உள்ளார். சென்னை அடுத்த மாமல்லபுரத்தில் உள்ள தனியார் நட்சத்திர விடுதியில் அதற்கான ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருக்கிறது. நேற்றே Vijay யை சந்திப்பதற்காக அந்த கூட்ட நெரிசல் உயிரிழந்தவர்களின் குடும்பத்தினரை பேருந்து மூலமாக தவெக நிர்வாகிகள் இந்த தனியார் நட்சத்திர விடுதிக்கு அழைத்து வந்து இந்த ஹோட்டலிலேயே தங்க வைத்திருக்கின்றனர். இந்த காலை பத்து மணிக்கு மேலாக Vijay இந்த நட்சத்திர விடுதிக்கு வந்து அவர்களை சந்தித்து ஆறுதல் தெரிவிக்க உள்ளதாக தகவல் சொல்லப்பட்டிருக்கிறது. இதுவரை முப்பத்தி ஐந்துக்கும் மேற்பட்ட குடும்பத்தினர் இந்த நட்சத்திர விடுதிக்கு Vijay சந்திப்பதற்காக வந்திருப்பதாகவும் தகவல் சொல்லப்பட்டிருக்கிறது. இந்நிலையில் இந்த சந்திப்பு நிகழ்வு நடைபெறக்கூடிய இந்த நட்சத்திர விடுதியின் நுழைவாயில்களில் தனியார் பாதுகாவலர்கள் ஐம்பதுக்கும் மேற்பட்டோர் குவிக்கப்பட்டிருக்கின்றனர். தடுப்புகள் அமைத்து வேறு வெளியாட்கள் யாரும் உள்ளே நுழையாதவாறு அவர்கள் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டிருக்கிறார்கள். கட்சி கட்சியினர் யாரும் இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொள்ளக்கூடாது, இந்த நிகழ்வுக்கு சம்பவ இடத்திற்கு இந்த வரக்கூடாது என்று அறிவுறுத்தலானது வழங்கப்பட்டிருக்கிறது. வரக்கூடிய கட்சியினரும் திருப்பி அனுப்பப்படுகின்றனர். பத்து மணிக்கு பிறகாக இந்த கரூர் கூட்ட நெரிசல் உயிரிழந்தவர்களின் குடும்பத்தினரை நேரில் சந்தித்து Vijay ஆறுதல் தெரிவிக்க உள்ளார். ஒவ்வொரு குடும்பத்தினரையும் தனித்தனியாக சந்தித்து ஆறுதல் தெரிவிக்க உள்ளதாக தகவல் வெளியாகி இருக்கிறது. கரூருக்கே சென்று சந்திப்பார் என்று எதிர்பார்க்கப்பட்ட நிலையில் அதில் மாற்றம் செய்யப்பட்டு அந்த குடும்பத்தினரை சென்னை வரவழைத்து சென்னைக்கு அருகே இருக்கக்கூடிய மாமல்லபுரத்தில் உள்ள தனியார் நட்சத்திர விடுதியில் வைத்து இன்று Vijay அந்த குடும்பத்தினரை சந்தித்து ஆறுதல் தெரிவிக்க உள்ளார்.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.